ஃப்ரெண்ட்ஸ், திருவையாறு சாய்பாபா கோயில் கிளம்பிட்டோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். சாய்பாபா கோயில் கிளம்பியாச்சு. திருக்காட்டுப்பள்ளி காவேரி ஆறு பாருங்கள், எவ்வளோ ஒரு இயற்கையாக இருக்குது. தண்ணி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். திருவையாறு லைன் இது, திருவையாறு ரோடு, திருக்காட்டுப்பள்ளி டு திருவையாறு. திருவையாறு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சும்மா ஒரு 5 மினிட்ஸ் தான் நடக்கணும். இந்த பாருங்கள், இதுதான் கோவிலுக்கு போகிற வழி. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உள்ளே போகணும். போனால் அதுவும் காவேரி ஆற்று கடைசியில் இருக்காங்க சாய்பாபா கோயில். சாய்பாபா கோயில் என்ட்ரன்ஸ். சாய்பாபா கோயிலே நல்லா இயற்கையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து என்ன விசேஷம்னா, சாய்பாபா கோயிலில் எந்த வேண்டுதல் வேணாலும் வெற்றிலையில் எழுதி அந்த துதியில் போட்டோம்னா நம்ம வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுன்னு ஒரு ஐதீகம் இந்த கோயிலில். பெண் குழந்தையை பாராட்டுவாங்க இந்த கோயிலில். அன்னதானம் 3 இதுவும் நல்லபடியாக செய்வாங்க. அப்புறம் சாய்பாபாவோட வரலாறு சொல்லுவாங்க. பாருங்கள், இது நான் கட்டிட்டு போன பூவு சாய்பாபாவுக்கு. பேக் சைடு சாய்பாபா ஃபோட்டோவுக்கு அந்த பையன் போட்டாப்புல. சாய்பாபாவை நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் திருவையாறு சாய்பாபா துதி. இந்த துதியில் தான் வெத்தலை எழுதி எந்த வேண்டுதலோ அதில் எழுதி போட்டுடணும். போட்டால் நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கிறிஸ்மஸ்க்காக நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு நல்லா செலிப்ரேஷன் பண்ணாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஏசப்பானா இருக்காங்க. இந்த பெண் குழந்தைங்கள் அவங்கள வந்து வாரம் வாரம் மாலை போட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணுவாங்க. அன்னதானம், சாய்பாபா பிரார்த்தனை எல்லாம் ஆரத்தினா முடிஞ்சு அன்னதானம். நாங்களும் எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு கிளம்பியாச்சு. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you.